ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா விஜே பார்வதி விஜே பார்வதி வீட்டுக்குள்ளே இருக்கும்போது வந்துட்டு அவங்கள வச்சு நிறைய வீடியோஸ் வந்துட்டு ஹேட்டர்ஸும் சரி ஃபாலோவர்ஸும் சரி போட்டுருப்பாங்க, உங்களுக்கே தெரியும். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்துட்டு எப்போல்லாம் நாமினேஷன்ஸ் வராங்களோ அப்போ வந்துட்டு இந்த வெள்ளிக்கிழமை டைமு வியாழக்கிழமை டைமில் வந்து இவங்க தான் வெளியே போகிறாங்க வெளியே போகிறாங்கன்னு சொல்லி அவங்கள வச்சு நிறைய ஃபேக்கான இஷ்ட இஷ்டத்துக்கு நிறைய வீடியோஸ் போட்டு அநியாயம் பண்ணுவாங்க வச்சுக்கங்களேன். அதை வந்து அவங்களுடைய விஷயத்துக்காக போடுறாங்க. ஆனால் அதை நம்பி பார்க்குற எத்தனை பேரோட மனசு வந்து மன உளைச்சலுக்கு ஏற்படும். ஐயோ இந்த வாரம் போயிடுவாங்க போல இருக்கே, விஜே பார்வதி மாதிரி பண்ணுவாங்கல்ல. அதுக்கப்புறம் இப்போ ஒரு ரெண்டு மூணு வாரமாக அது வந்து கம்மியாயிடுச்சு. ஏன் கம்மியாயிடுச்சுன்னா அவங்க அந்த வீட்டுக்குள்ளே இல்லை, இப்போ அவங்க வீட்டுக்குள்ளே இல்லை. ஆனால் இப்போ அவங்க வராங்களா இல்லையான்ற ஒரு அந்த இடைப்பட்ட கேப்பில் விஜய் பார் உள்ளே வந்துட்டாங்க, உள்ளே வந்து ஒரு வார்த்தை பேசிட்டாங்க, இதை பண்ணிட்டாங்க அதை பண்ணிட்டாங்க. ஐயோ நாலு மணிக்கு தான் வந்து இந்த ஃபைனல் அனௌன்ஸ்மெண்ட்ன்ற விஷயமே நடக்க போதும், சரிங்களா? அதுக்கு முன்னாடி வரைக்கும் நேற்று நடந்த விஷயங்கள் தான் வந்துட்டு இப்போ promo வா. அதனால தான் பாருங்கள் ரெண்டு promo லையும் நம்ம Vijay Sethupathi பேசக்கூடிய விஷயங்கள் மட்டுமே வந்திருக்கே தவிர ஒரே ஒரு promo வில் நேற்று நடந்தது. இப்போ நேற்று என்னென்ன நடந்துச்சுன்னு ஆல்ரெடி நான் கொடுத்துருப்பேன், கானாவனத்தவர்கள் பாடிய விஷயங்கள் அது எல்லாமே நேற்று நடந்த எபிசோட் ஷூட்டில் நடந்த விஷயங்கள். இனிமே தான் வந்துட்டு பார்வதி வரப்போகிறாங்களான்றது இந்த அதாவது நாலு மணிக்கு மேலே ஷூட் ஆரம்பிக்கும் போது தான் நம்மளுக்கு தெரியவே போகிறோம், தெரிய போகுது. ஆனால் அதுங்களும் வந்துட்டு அவங்க மேலே ஏறிட்டாங்க, பேசிட்டாங்க, முதல் வார்த்தை இதை பேசிட்டாங்க, அவங்க பேசிட்டாங்க, அடடடடப்பா முடியல. அதாவது போடலாம், தப்பு கிடைக்காது, ஏக்க கணக்கில் போடக்கூடாது. இதில் என்ன ஆகிடுதுன்னா ஆசையாக வந்துட்டு இந்த பார்வதி மேலே இருக்க வச்ச அந்த ஒரு அன்பால் பாசத்தால் போய் டக்கு டக்குன்னு போய் கிளிக் பண்ணி போய் பார்க்குறது. பார்த்தா என்ன இது அப்டேட் இது அப்படின்னு நிறைய பேர் காண்டாகிறாங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது, ஏன் இதை வந்து இப்படி பண்ணுறாங்கன்னு சத்தியமாக எனக்கு புரியல. பட் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க உள்ளே வந்தாங்களா கேட்டிங்கன்னா இது வரைக்கும் எபிசோட் ஷூ அந்த ஃபினாலே ஷூ அந்த ஃபைனல் அனௌன்ஸ் பண்ணுறது இதுவே வந்து நாலு மணிக்கு மேலே தான்ற மாதிரி அப்டேட் தகவல் வருது. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்துட்டு அவங்க வந்தாங்களா இல்லைன்ற விஷயங்களே தெரியும். ஆனால் உள்ளே வந்துட்டு ரெண்டு பேர் போயிருக்காங்கன்ற விஷயங்கள் மட்டும் இப்போ சூப்பரான ஒரு அப்டேட்டாக இருக்குது. என்னென்னா நம்ம கமருதீன் நண்பர் இருக்கார் பார்த்தீங்களா, போத்தன் ராஜ் அண்ட் வந்துட்டு ஜான், அவங்க வந்துட்டு அவங்களோட சோஷியல் மீடியா ஃபோட்டோ ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி அவங்க அந்த ஃபினாலே நடக்க போகுது இல்லையா, ஃபைனல் இப்போ ஃபைனல் அந்த அனௌன்ஸ் பண்ணுறது, அதுக்கு வந்து போனதாக வந்துட்டு அவங்க அங்கே இருக்கிற ஃபோட்டோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க உள்ளே போயிருக்காங்க, மேபி அவங்க கூட வந்துட்டு அந்த அப்டேட்டை வந்து கொடுக்கலாம். பட் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பார்வதி வந்தாங்களா இல்லையான்றது இன்னும் ரூமராக தான் போயிட்டுருக்கு. ஆனால் மேக்ஸிமம் வந்துட்டாங்க வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அங்கங்கே வந்து இதெல்லாம் வருது, நம்ம பார்க்குறோம். பட் ஷூட்டு அந்த இதுவே வந்து ஃபைனல் அனௌன்ஸ் பண்ணுற ஷூட்டே வந்து நாலு மணிக்கு தான்ற மாதிரி தான் அப்டேட் வருது. ஸோ இதை பற்றி மறக்காமல் கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெட் கார்டு அப்படியே அதை மீறி அவங்க வந்துட்டு கமருதீன் உள்ள வந்துட்டாங்க. ஸோ பார்வதி வந்து அதை வந்து இது பண்ணணும் இல்லையா, அதுக்கப்புறமா தான் அவங்க அடுத்தடுத்த லெவலுக்கு போகணும். ஸோ மேக்ஸிமம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் வந்துட்டு சுற்றி வந்து இப்படி போயிட்டுருக்கு. பட் அதையே வந்துட்டு வச்சு இஷ்டத்துக்கு வீடியோ காலையிலேருந்து பார்த்துட்டேன், அப்பப்பப்போ அஞ்சாறு வீடியோ போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டு இருக்காங்க, இன்னும் வரவே இல்லை. ரைட், இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். ஆனால் கண்டிப்பாக வரா மாதிரி தான் இருக்குது, சரிங்களா? ஆனால் வந்துட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா இன்னும் வரலை. இதுதான் அப்டேட். கண்டிப்பாக தகவல் வரும், நல்ல தகவலே வரும். பாய் நண்பர்களே.